வணக்கம் மக்களே, பாருங்க, பார்த்தீங்களா? செம்பருத்தி, சந்தன கலர் செம்பருத்தி. இன்னைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமையாட்டு ரெண்டு பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. நாளைக்கு ஒன்று தான் பூக்கும். நாளைக்கு ரெண்டு பூக்கும். நேத்தைக்கு ரெண்டு பூத்துருக்கு பாருங்க. இதில் வந்து ரெண்டு மூடு செம்பருத்தி நிற்கி. ஒன்று வந்து ரோஸ் கலரு, ஒன்று வந்து சந்தன கலரு. இப்போ சந்தன கலர் தான் பூ பூத்துருக்கு, ரோஸ் இன்னும் பூக்கலை. எப்படி பாருங்க, பூக்க கலரை பற்றியெல்லாம் செமையாக இருக்குது. இது ஒரு மூடு செம்பருத்தி பாருங்க, இது ஒரு மூடு செம்பருத்தி. இது வந்து அடுக்கு சந்தன கலர்லையும் இல்லாமல் ஆரஞ்சு கலரும் இல்லாமல் இது ஒரு கலர் அடுக்கு செம்பருத்தி. இது வந்து ரோஸ் கலரில் அஞ்சு மகரந்தம் உள்ள செம்பருத்தி. இது வந்து மஞ்சள் கலர், மஞ்சள் கலரும் இல்லாமல் ஆரஞ்சு கலரும் இல்லாமல் அது ஒரு கலராக இருக்கும் பார்த்துருங்க. இது இப்போ தான் இலைகளெல்லாம் மாவு பூச்சி தாக்கி மாவு பூச்சி தாக்கத்தில் இருந்து விடுபட்டு கொஞ்சம் துளிர் வருது பாருங்க. இனி துளிர் வந்தது பிறகு பூக்கள் வரும். வந்தது பிறகு வீடியோ போடுவேன். இது ரெண்டு கலரு, இங்கே வந்து மூணு கலர், அது ஒன்று நாலு கலர், நாலு கலர் செம்பருத்தி. நாலு ஆறு மூடு ஆறு சைஸில் செம்பருத்தி நிற்கி பார்த்துருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு ரெண்டு பூ பூத்துருக்கு. வணக்கம்.